சர்ச்சைக்குரிய தொழிலதிபர் ஆல்பர்ட் தை இன்று காலை மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான MACC-யினால் கைது செய்யப்பட்டதாக அவரது வழக்கறிஞர்களில் ஒருவர் தெரிவித்துள்ளார். வழக்கறிஞர் ஜைத் மாலேக், MACC அதிகாரிகள் பூச்சோங்கில் உள்ள தொழிலதிபரின் வீட்டிற்குள் வலுக்கட்டாயமாக நுழைந்து அவரை கைது செய்து கை விலங்குடன் வெளியே கொண்டு வந்ததாக கூறினார். இருப்பினும் ஊழல் தடுப்பு பிரிவினர் தொழிலதிபரின் வீட்டை சோதனை செய்ய வாரண்ட் பெற்றிருந்ததாக தெய்யின் மற்றொரு வழக்கறிஞர் மகாஜோத் சிங் கூறியதாக மலேசியா கினி மேற்கோள் காட்டியுள்ளது. MACC மற்றும் காவல்துறை அதிகாரிகள் இருவரும் வீட்டில் இருந்ததாகவும் தனது வாடிக்கையாளரை சந்திக்க வேண்டும் என்ற கோரிக்கை மறுக்கப்பட்டதாகவும் ஜைத் கூறினார். அவர் ஆயுதம் ஏந்திய அதிகாரிகளால் சூழப்பட்டார். அவர்கள் ஒரு பயங்கரவாதியை கைது செய்வது போல் இருந்தது என்று அவர் தெரிவித்தார். பிரதமர் அன்வார் இப்ராஹிமின் முன்னாள் மூத்த அரசியல் செயலாளர் ஷம்சுல் இஸ்கண்டார் அகின் தொடர்பான விசாரணையில் உதவுவதற்காக தெய் மற்றும் சோபியா ரினி புயோங் என்ற பெண் இருவரும் தங்கள் வாக்குமூலங்களை வழங்க அழைக்கப்பட்டனர். சபா சுரங்க ஊழல் தொடர்பாக தொழிலதிபர் தெய் தற்போது லஞ்சம் கொடுத்ததாக இரண்டு குற்றச்சாட்டுகளில் விசாரணையை எதிர்கொள்கிறார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.